ஓம் சாய்ராம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் வெஜிடபிள் பிரிஞ்சி செஞ்சு அதுக்காக தான் பார்க்க போகிறோம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம ஆறு லிட்ரு எண்ணெய் ஊற்றுவோம் சாய்ராம். ஆறு லிட்ரு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே அதுக்கு தேவையான கடற்பாசி, நட்சத்திரப்பூ, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், பட்டை, இலை, பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு உடனே வெங்காயம் வெங்காயம் நிறையா போடுங்க சாய்ராம். பத்து கிலோ வெங்காயம் போடுங்க. ஏன்னா ஒரு மூட்டை இதுக்கு பத்து கிலோ வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் பச்சை மிளகாவும் நம்ம அதில் போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடலாம் சாய்ராம். தக்காளி ஒரு ஆறு கிலோ தக்காளி தக்காளி கம்மியாக போடுங்க, வெங்காயம் அதிகமாக போடுங்க. நல்லா வதக்கணும். இப்போ நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு, ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா தக்காளி உடனே வதங்கிடும். இப்போ கொஞ்சம் உப்பு போடுங்க, நல்லா வதங்கணும். உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ தரோம். இஞ்சி பூண்டு ரெண்டு கிலோ, இஞ்சி ரெண்டு கிலோ. அதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகாய், இதையும் கொஞ்சம் அரைச்சி நம்ம ஊற்றிட்டா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வதங்கிட்டோன்னே கொஞ்சம் மேலேயும் கொஞ்சம் தூவி விடணும் புதினாவை. பார்த்தீங்கன்னா தெரியும், புதினாவை கொஞ்சம் மேலேயும் தூவி விடணும். இதுவும் எண்ணெயில் நல்லா வதங்கணும். ஏன்னா புதினா வாசனை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரிஞ்சி வாசனை, வெஜிடபிள் பிரிஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போட்டு நல்லா நம்ம கலரி விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களேன் எண்ணெயில். இப்போ இதெல்லாம் கலரி விட்டுட்டு இப்போ நம்ம காய்கறி எடுத்து போடணும். எப்பயும் போல் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி போடணும். கண்டிப்பாக பச்சை பட்டாணி போடணும். எல்லாம் ரெண்டு ரெண்டு கிலோ போடுங்க. காய்கறிகள் ரெண்டு ரெண்டு கிலோ. பச்சை பட்டாணி அதில் ஒரு கிலோ போட்டாச்சு நாங்கள். அந்த பச்சை பட்டாணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் விற்கிற பச்சை பட்டாணி. அப்புறமா நம்ம மில் மேக்கரை நல்லா கொஞ்சம் சுத்தம் பண்ணி கழுவிட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு எடுத்து இதில் போடுங்க. அதுக்கப்புறமா பிரிஞ்சி மசாலா, இது நம்ம தனியாக விற்கிறாங்க கடையில், பிரிஞ்சி மசாலானே விற்கிறாங்க. அதையும் வாங்கி நல்லா கிளறி விட்டுடணும் எல்லாமே போகிற மாதிரி. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இப்பயும் போடணும். ஏன்னா அப்போ போட்ட உப்பு பத்தாது. இப்போ இப்போ நாம் தண்ணி கரெக்டாக வைக்கணும். அதெல்லாம் அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ தண்ணி, ஒரு அழாக்குக்கு ஒன்றரை அழாக்கு தண்ணி வைக்கணும். தண்ணி அது அளவுக்கு அதிகமாக வைக்கக்கூடாது, வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பாருங்கள், நல்லா மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்குது. இப்போ நாம் அரிசியை ரொம்ப நாள் ஊற வைக்கக்கூடாது. இதுக்கு டக்குன்னு கழுவி அதை எடுத்து அப்படியே போடுற வேண்டியது தான்.
இருபத்தாறு கிலோ அரிசி நம்ம போட போகிறோம். கழுவி அதை அப்படியே எடுத்து போடணும். ஊற வச்சிங்கன்னா அது பிரிஞ்சி சாதம் உடஞ்சி போகிற மாதிரி ஆகிடும். பார்த்திங்கன்னா போட்டுட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ கிளறி விடுறது தான் நமக்கு வேலையே. கிளறி விடணும், அடியில் வந்து தங்கிடக்கூடாது. அடியிலேருந்து மேலே வந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா நமக்கு சுவையான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆகிடுச்சு. அது மேலே கடைசியாக புதினா போட்டுட்டு ஒரு தம் கட்டிட்டிங்கன்னா சுவையான பிரிஞ்சி சாதம் நமக்கு ரெடி. இதை அப்படியே பாபாவுக்கு படைச்சிட்டு அங்கே வர குழந்தைங்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணோம் நம்ம ஆலயத்தில். அது தொட்டுக்கிறதுக்கு வெங்காய பச்சடி கொடுத்தோம். வெங்காய பச்சடி, லெமன் சாதம், அதுக்கப்புறமா புளி சாதம். இது தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருந்தோம். ஒரு ஒரு கரண்டி. இது இல்லாமல் சாக்லேட் தனியாக குழந்தைங்களுக்கு தனியாக தர்றதுனால. இந்த அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். பொருளாகவும் வாங்கி தரலாம் சாய்ராம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள், அட்ரஸ் தரேன். நீங்கள் அரிசி, பருப்பு, எண்ணெய் எது வேணாலும் வாங்கி தரலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அல்லா மாலை.